Friends, Sindhu Bhairavi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அன்னபூர்ணி, காயத்ரி, மகா, எசக்கி எல்லாரும் இப்போ கோயிலுக்கு வந்திருக்காங்க. அங்கே பார்த்தா செழியன் வந்து அன்னபூர்ணி காலில் விழுந்து காயத்ரி எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. மகா வந்து செழியன் அப்படியே சட்டையை பிடிச்சி தூக்கி ரொம்ப கோவமாக ஆக்ரோஷமாக பேசி மிரட்டி அங்கேருந்து அனுப்புகிறாங்க. உடனே செழியன் ரொம்பவுமே அழு அழுகுறாரு. ஒரு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா அடிக்கிறேன் உதைக்கிறேன் அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க. இப்போ அன்னபூர்ணியும் சரி காயத்ரியும் சரி ஒன்றும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் காயத்ரி அங்கேருந்து மகா கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. நிறையா பேசான பேச்சு பேசுகிறாங்க. ஆனால் காயத்ரி தான் பாவம் ரொம்பவுமே அழுகுறாங்க. அதே நேரத்தில் அன்னபூர்ணியும் ரொம்பவுமே அப்படியே ரொம்ப எமோஷனலாக அழுகுறாங்க. செழியன் ஒரு பக்கத்து அழுதுகிட்டு இருக்காரு. இப்போ இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் காரில் போய் உட்காந்ததுக்கப்புறம் மகா வந்து எசகிக்கிட்ட போய் அவனை அடித்து துவைச்சிட்டு வாங்கும்போது வந்து நல்லா அடிச்சுட்டு வராங்க. அதுக்கு ஒரு காரணமும் சொல்கிறாங்க, காசு போடுறதுக்கு உண்டியில் காசு போடுறதுக்கு போனாங்க அப்படின்னு. இப்போ செழியன் தான் பாவம் அடி வாங்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ சிவாவுக்கு சிந்து வந்து நிறையா சமைச்சுலாம் கொண்டு வராங்க. சிவா சாப்பிட மாட்டேன்னு சொல்லும்போது அன்னபூர்ணி சமைச்சாங்கன்னு சொன்னதுனால அவர் சாப்பிட்றாரு. ரொம்ப பசிங்கிறனால நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு. தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்காக சிந்து வந்து பா அங்கே அந்த பக்கத்து போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ஸ்னேகா வந்து சிவாவை பயங்கரமாக திட்டி அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. சிவா வந்து பாதியில் சாப்பிட்றதுலேயே எந்திரிச்சு போகிறாங்க. அதனால் சிந்து ரொம்ப கோவத்தோடு தான் இருக்கிறாங்க. சிவா கிட்ட சொல்கிறாங்க. இருந்தாலும் சிவா வந்து கோவத்தை எந்திரிச்சு போயிடுறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் நினச்சி வீட்டில் காயத்ரி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஆறுமுகமும் இப்போ அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பைரவி அங்கே வராங்க. எல்லாம் நடந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ பைரவிக்கு அப்பையிலேருந்தே பார்த்தா எசக்கியும் மகாவும், அதாவது மகாவும் எசக்கியும் சேர்த்து தான் இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பக்காவாக சொல்கிறாங்க. ஆனால் சம்பத் மாறன் தான் இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி ஆறுமுகம் சொல்கிறாங்க. ஆனால் கா காயத்ரி சொல்லு காயத்ரி இந்த மாதிரி அழுதுட்டு என்னை வந்து இந்த கல்யாணமே எனக்கு வேணாம், என்னால் வந்து எசக்கி கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லும்போது இப்போ பைரவி இருந்துக்கிட்டு இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நான் வந்து செழியன் கூட வந்து காயத்ரியை சேர்த்து வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கத்து ஆறுமுகம் வந்து கோவத்தில் இருக்காங்க, இதை இதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தா இங்கே ஹாஸ்பிட்டலில் ஸ்னேகா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ மெதுவாக வந்து பார்த்த சிந்து வந்து கண்டிப்பாக தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி பெட்ஷீட்டை தலையில் போட்டு அடியான அடி அடிச்சு போடுறாங்க. பாவம் அப்படியே ஸ்னேகாவை கதற விட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தா வெளியில் நடந்து வராங்க. அங்கே நர்ஸு கூட இருப்பாங்கல்ல, அந்த சிஸ்டர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. இருந்தாலும் அவங்களால ஒன்றும் சொல்ல முடியல, பாட்டி என்ன இதுன்னு. அப்புறம் அவங்க கேட்குறாங்க யார் யார் எந்த பாட்டி போனாங்க, ஃப்ளோரில் நடந்து போனாங்கன்னும் போது இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்து சிசிடிவி கேமரா இல்லை அப்படிங்கிறது தான் வந்து லாஜிக் மிஸ்டேக்கு. அதை அப்படியே அவங்களும் சொல்கிறாங்க. அடுத்து சிவாவோட ரூமில் போய் சிந்து இருக்கிறாங்க. அப்போ பார்த்தா அங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த விஷயத்த சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னா இவங்களாம் அந்த மாதிரி செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, இவங்க எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்களே சமாதானம் ஆகிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிந்துக்கு அடிப்பட்ட விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்க புலம்புறாங்க. அது ஸ்னேகாவுக்கு அடிப்பட்ட விஷயத்த சொல்லி புலம்புறாங்க. சிந்து வந்து அதுக்கு சமாதானம் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சிவா வந்து ஆச்சரியத்தோடு தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சொல்லிட்டு ஸ்னேகா அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறம் இப்போ சி சிவா வந்து டவுட்டாக இருக்கார். இப்போ சிந்து சொல்கிறாங்க அடித்ததே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சிவா வந்து அப்படியே ஆச்சரியமாகறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.